ஹாய் மக்களே, நான் உங்கள் Maddy. Welcome to my channel. இன்றைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண அமானுஷ்ய கதை இல்ல. இது போலீஸ் ரெக்கார்டுல விபத்து மற்றும் காணாமல் போனவர் என்று முடிக்கப்பட்ட ஒரு கேஸ் ஃபைல். ஆனா அந்த விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே ஒரு சாட்சி சொன்ன வார்த்தைகள் நம்ம தூக்கத்தை பல நாட்களுக்கு கெடுக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஒரு லாரி டிரைவர், ஒரு அடர்ந்த காட்டுப்பாதை மற்றும் தண்ணீர் கேட்கும் ஒரு மர்ம பெண். இது நடந்தது நம்ம தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் அருகே உள்ள வேதசந்தை காட்டின் நடுவே. 2016இல் நடந்த இந்த சம்பவத்தை நாம பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தது. நீங்க ரொம்ப தைரியசாலி என்றால் மட்டும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன்னா இந்த கதையோட முடிவில் உண்மையான திகில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்ததன் பின்னணி ஒரு பெரும் துயர கதை. வருடம் 2016 அக்டோபர் மாதம். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து வேலூருக்கு மரச்சாமான்களை ஏற்றிச் செல்லும் ஒரு குறுக்கு வழி. அதுதான் அந்த வேதசந்தை காட்டுப்பாதை. பகல் நேரத்திலேயே சூரிய வெளிச்சம் படாத அளவுக்கு அடர்ந்த மரங்கள். ராத்திரியில அது ஒரு இருட்டு சிறை மாதிரி. அந்த ஏரியாவில் இருக்கிற கிராம மக்கள் சொல்றது என்னன்னா, ஐயா சாயங்காலம் 6 மணிக்கு மேல அந்த வழியில போகாதீங்க, அது நல்லதுக்கு இல்ல. ஏன்? ஏன்னா அந்த வழியா போன பல வாகனங்கள் மர்மமான முறையில விபத்துக்குள்ளாகிருக்கு. சில வாகனங்கள் டிரைவரோட சேர்த்து தடயமே இல்லாம காணாம போயிருக்கு. போலீஸ் ஃபைல்ஸ் படி அது ஒன்று டிரைவர் தூக்க கலக்கமா இருக்கலாம், இல்லைன்னா காட்டு மிருகங்கள் தாக்கி இருக்கலாம். ஆனா உண்மை அதுவா? லாரி என்ஜின் மெதுவா ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு ராத்திரி சந்தோஷ், ஒரு 35 வயது அனுபவம் உள்ள லாரி டிரைவர், அவரோடு முரளி, 19 வயசு கிளீனர், முதல் முறையா சந்தோஷோட இந்த ரூட்ல வர்றான். மரப்பொருள் ஏற்றி அந்த பாதையில் அவங்க பயணம் ஆரம்பிக்குது. மணி இரவு 12:40. லாரி சீரான வேகத்துல போய்கிட்டு இருக்கு. முரளி பாதி தூக்கத்துல இருக்கான். சந்தோஷ் மட்டும் ரோடு மேல கண்ணா இருக்காரு. காடு நிசப்தமா இருக்கு. ஒரு பூச்சி சத்தம் கூட இல்ல. அப்போ லாரியின் ஹெட்லைட் வெளிச்சத்துல தூரமா சாலையின் நடுவில் ஒரு பெண் நிக்கிற மாதிரி தெரிஞ்சது. முரளி கண்ணை கசிக்கிட்டு கத்தினா, அண்ணா அண்ணா நிறுத்துங்க, யாரோ ஒரு பொண்ணு நிக்கிறாங்கண்ணா. சந்தோஷ் சடன் பிரேக் போட்டாரு. லாரி கீச் என்று சத்தத்தோடு நின்றது. அவங்க கண் முன்னாடி சுமார் 50 அடி தூரத்துல ஒரு பெண், வெள்ளை நிற புடவை, தலைமுடியெல்லாம் நனைந்து முகத்தை மூடியிருந்தது. அவள் தரையையே பார்த்துக்கிட்டு நின்றான். சந்தோஷ் உடனே ஹார்ன் அடிச்சாரு, பாப் பாப். ஆனா அந்த உருவம் நகரவில்லை.
முரளிக்கு பயம் ஏறுது. அண்ணா போங்க அண்ணா, ப்ளீஸ் அண்ணா. ஆனா சந்தோஷ் ஒரு நல்ல மனுஷன். இருடா, யாரு என்ன கஷ்டமோ, இந்த நேரத்துல தனியா நிக்கிறாங்க என்று சொல்லிக்கிட்டே லாரியை மெதுவா அவங்க பக்கத்துல கொண்டு போனார். லாரி அவளுக்கு பக்கத்துல நிக்குது. சந்தோஷ் ஜன்னல் கண்ணாடியை இறக்கி, எம்மா யாரு நீங்க? இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க? அந்த பெண் மிக மெதுவாக தலையை திருப்பினாள். அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. ஆனால் அவள் உதடுகள் மட்டும் லேசாக பிரிந்து சிரித்தன. அந்த சிரிப்பு அது மனிதர்களோட சிரிப்பு மாதிரி தெரியல. முரளி கத்தினா, அண்ணா போங்கண்ணா, ப்ளீஸ் அண்ணா. ஆனா சந்தோஷ் அந்த முகத்தை பார்த்ததும் உறைந்து போனார். அவரோட கைகள் ஸ்டீரிங்கிலேயே இறுக பிடித்து கொண்டது. அவர் முணுமுணுத்தார், முரளி, இது இது இது. அவருக்கு அந்த முகம் பல வருஷங்களுக்கு முன்பே தெரிந்த மாதிரி இருந்தது.
அந்த பெண் ஒரு அடி எடுத்து வச்சு லாரியோட டிரைவர் சைட் டோர் பக்கத்துல வந்தா. அவள் முகம் இன்னும் சரியா தெரியல. பனிமூட்டம் அவளை சுற்றி இருந்துச்சு. சந்தோஷ் பயத்தோடவே தன் கையில் இருந்த டார்ச் லைட்டை எடுத்து அவள் முகத்தில் அடித்தார். அடுத்த நொடி சந்தோஷ் மற்றும் முரளி இருவரும் தங்கள் வாழ்க்கையிலேயே பார்க்காத பயங்கரமான ஒரு காட்சியை கண்டார்கள். அவளுக்கு கண்கள் இல்லை. கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு ஆழமான கருப்பு குழிகள் மட்டும் இருந்தன. முரளி அலறினா. சந்தோஷ் பயத்துல லாரியை ஸ்டார்ட் பண்ண சாவியை திருப்புகிறார். ஆனால் லாரி ஸ்டார்ட் ஆகவில்லை. இன்ஜின் சத்தம் முழுமையாக நின்றுவிட்டது. அப்போது அந்த பெண் தன் தலையை ஜன்னலுக்கு மிக அருகே கொண்டு வந்தாள். அவள் உதடுகள் அசைந்தன. ரொம்ப தாகமா இருக்கு. அவளோட குரல் ஒரு ஆழமான கிணற்றிலிருந்து வருவது போல வலி, கோபம், வேதனை எல்லாம் கலந்திருந்தது. எனக்கு கொஞ்சம் தண்ணி தரியா? அவள் தன் தலையை ஜன்னலுக்குள் நுழைக்க முயற்சிப்பது போல் வளைந்தாள். சந்தோஷ் கத்தினார், முரளி, கீழே குனிஞ்சுக்கோ. சரியாக அதே நேரம் லாரியின் மேல் பக்கத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. யாரோ பலமாக லாரியின் கூரையில் ஏறி குதிப்பது போல. டடக் டடக் டடக். முரளி பயந்து போய் பின்பக்க கண்ணாடி வழியாக பார்த்தான். அவள், அந்த பெண் லாரியின் மேல் நின்றிருந்தாள்.
அவள் தன் இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி நீட்டி தலைமுடியை ஆக்ரோஷமாக ஆட்டிக்கொண்டிருந்தாள். முரளி கத்தினான், அண்ணா, அவ மேல நிக்கிறான்னா. அப்போது அவள் குனிந்து லாரியின் முன்பக்க கண்ணாடியை பார்த்தாள். அவள் முகம் இப்போது தலைகீழாக தெரிந்தது. அந்த கருப்பு குழிகளிலிருந்து ஏதோ கருப்பாக வழிந்தது. அவள் மீண்டும் கத்தினாள், தண்ணி, தண்ணி. அவள் அப்படி கத்தும்போது அவள் வாயிலிருந்து தண்ணீருக்கு பதிலாக கருத்த ரத்தம் கண்ணாடியின் மேல் கொட்டியது. முரளி தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். சந்தோஷ் ஸ்டியரிங்கை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அந்த நேரம் எந்த இயக்கமும் இல்லாமல் நின்றிருந்த லாரி தானாகவே பின்புறம் நகரத் தொடங்கியது. வேகமாக வேகமாக பின்னோக்கி சென்று டமார் என்ற பெரிய சத்தத்துடன் சாலையோரம் இருந்த ஒரு பிரம்மாண்டமான ஆலமரத்தில் மோதியது. அடுத்த நாள் காலை அந்த வழியாக வந்த கிராம மக்கள் லாரி விபத்துக்குள்ளாகி நிற்பதை பார்த்து போலீசுக்கு தகவல் கொடுத்தார்கள். போலீஸ் வந்து பார்த்தபோது லாரியின் முன்பக்கம் முழுமையாக சேதமடைந்திருந்தது. கிளீனர் முரளி பயத்தில் மயங்கி டேஷ்போர்டுக்கு அடியில் சுருண்டு கிடந்தான். அவனுக்கு லேசான காயங்கள். ஆனால் டிரைவர் சந்தோஷ் அவரை காணவில்லை. லாரியின் கேபினில் அவர் இல்லை. லாரியை சுற்றி தேடினார்கள். காட்டின் உள்ளே பல மைல் தூரம் தேடினார்கள். சந்தோஷின் ஒரு துளி ரத்தமோ அல்லது அவர் அங்கே இருந்ததற்கான எந்தவித தடயமோ கிடைக்கவே இல்லை. முரளிக்கு சுயநினைவு வந்ததும் அவன் போலீசிடம் நடந்ததை சொன்னான். ஒரு வெள்ளை சேலை பெண், கண்கள் இல்லை, லாரி மேல் ஏறினாள், ரத்தம் என்று அவன் பிதற்றினான். போலீஸ் அதை விபத்தினால் ஏற்பட்ட மன அதிர்ச்சி, அதாவது போஸ்ட் ட்ரோமாட்டிக் ஸ்ட்ரெஸ் என்று கூறி கேஸை முடித்தது. ஆனால் விசாரித்தபோது அந்த ஊர் மக்கள் ஒரு கதையை சொன்னார்கள். பல வருடங்களுக்கு முன்பு அதே ஆலமரத்தின் அருகே ஒரு கர்ப்பிணி பெண் தன் கணவனுடன் பைக்கில் சென்றபோது விபத்துக்குள்ளானாளாம். அவர் பெயர் கவிதா. கவிதா தன் கணவனுடன் பக்கத்து கிராமத்தில் இருக்கும் தன் பிறந்த வீட்டுக்கு புறப்பட்டிருந்தாள். அவளுக்கு அன்றுதான் வளைகாப்பு. புதிய மஞ்சள் புடவை கட்டி வளையல் சத்தத்தோடு தன் கணவனின் பின்னல் அமர்ந்திருந்தாள். அவள் கனவுகளோடு பயணம் செய்தாள். ஆனால் விதி விளையாடியது. அவர்கள் வந்த பைக் சாலையோரம் சென்ற ஒரு காட்டு மாட்டின் மீது மோதி இருவரும் தூக்கி எறியப்பட்டார்கள். அவள் கணவன் தலையில் பலத்த அடிபட்டு அங்கேயே துடித்துடித்து உயிர் நீத்தார். கவிதா, அவளோட இடுப்பில் ஆழமான காயம், இரத்தம் ஆறாக பெருகெடுக்கிறது. அவள் வலியில் துடித்தாள். உயிர் பிரியும் வேதனையிலும் அவள் வயிற்றில் இருந்த குழந்தையின் நினைவு அவளை வாட்டியது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஐயோ, யாராவது யாராவது இருக்கீங்களா என்று சத்தம் போட்டு அழைத்தாள்.
அவளுக்கு தாகம் எடுத்தது. கண்கள் மங்கத் தொடங்கின. அவளுடைய ஒரே ஆசை, ஒரே ஒரு வாய் தண்ணீர். சாலையில் சென்ற பல வாகனங்களிடம் தன் வலியை விழுங்கி, "ஐயா, கொஞ்சம் தண்ணீர் ப்ளீஸ், என் குழந்தைக்கு" என்று கெஞ்சினாள். ஆனால் நடுராத்திரி காட்டுப்பகுதி என்பதால் அவள் தோற்றத்தைக் கண்ட வாகன ஓட்டிகள் பயந்து போய் நிறுத்தாமல் சென்றார்கள். அவளுக்கு வலி அதிகரித்தது. இரத்தப்போக்கு நிற்கவில்லை. கடைசியில் அந்த ஆலமரத்தின் அடியிலேயே அவள் மயங்கி விழுந்தாள். தாகத்தாலும் இரத்த இழப்பாலும் அவளும் அவளுடைய குழந்தையும் துடித்துடித்து இறந்தார்கள். மறுநாள் காலை அவள் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவளுடைய மரணத்துக்கு காரணமான காட்டு மாடு அல்லது அவளை காப்பாற்றாமல் சென்ற வாகனங்கள் என எதுவுமே முறையாக விசாரிக்கப்படவில்லை. அவள் கதையை முழுமையாக கேட்டவர்கள் யாரும் இல்லை. அவளுடைய உடலை கூட உறவினர்கள் வந்து அடக்கம் செய்யவில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு தாயாக போக வேண்டியவள் தன் குழந்தையுடன் மரணத்தை தழுவிய துயரம், ஒரு வாய் தண்ணீருக்காக கெஞ்சி கெஞ்சி இறந்தாள். அதனால்தான் அவள் ஆவி இன்றும் அந்த ஆலமரத்தை சுற்றி தண்ணீர், தண்ணீர் என்று அலைகிறாளாம். யாராவது இரக்கப்பட்டு நிறுத்தினால் அவர்களை தன்னுடன் அழைத்து சென்று விடுவதாகவும், யாராவது நிறுத்தாமல் சென்றால் அவர்கள் வாகனம் சில மைல் தூரத்திலேயே விபத்துக்குள்ளாகும் என்றும் சொல்கிறார்கள். சந்தோஷ் ஒருவேளை வண்டியை நிறுத்தியதால் அவள் தன்னுடன் அவனை அழைத்து சென்று விட்டாளா? அல்லது சந்தோஷுக்கு அந்த பெண்ணின் முகம் ஏன் தெரிந்த மாதிரி இருந்தது? ஒருவேளை கவிதா தண்ணீர் கேட்டு துடித்த போது அவள் கண்களில் சந்தோஷும் ஒருவராக தென்விட்டிருப்பாரோ? இதற்கு யாரிடமும் பதிலில்லை. இந்த சோகமான மரணம்தான் அந்த பயங்கரமான ஆவியின் தோற்றத்திற்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணம். மக்களே, காட்டின் நடுவே ஒரு பெண் உதவி கேட்கிறார் என்றால் அது உயிரா அல்லது ஆவியா என்று நம்மால் கணிக்க முடியாது. ஆனால் கவிதாவின் கதை நமக்கு என்ன சொல்கிறது? ஒரு நொடி இரக்கம், ஒரு வாய் தண்ணீர் ஒருவேளை அவளின் உயிரையும் அவளுடைய குழந்தையின் உயிரையும் காப்பாற்றியிருக்கலாம். ஒரு அமானுஷ்ய சம்பவத்திற்கு பின்னால் ஒரு பெரும் மனித துயரம் மறைந்திருக்கலாம். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. முரளி இப்போதும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த வேதசந்தை காட்டுப்பாதையை பற்றியோ அல்லது இது போன்ற அமானுஷ்ய இடங்களை பற்றியோ உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் இருந்தால் மறக்காமல் காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாம மீண்டும் அடுத்த எபிசோடில் இன்னும் ஆழமான அவிழ்க்கப்படாத மர்மங்களோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நான் உங்கள் மேடி.